அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த விவசாயம் பண்ணுறோம். ஒரு ஆண்டு கூட புடலங்காய் நடவு செய்யலைன்ற ஆண்டு கிடையவே கிடையாது. இன்றைக்கி கூட நம்ம ஆரம்பிக்கும் பொழுது பாவக்காய் விவசாயத்தை தான் நம்ம பந்தலுக்கு சாகுபடியில் செய்ய ஆரம்பித்தோம். ஆனால் பாகற்காய் விவசாயமே கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக நம்ம பண்ணலைன்றது தான் ஒரு விஷயம். ஆனால் புடலங்காய் விவசாயத்தை நம்ம பண்ணாமல் அப்படி நிறுத்த முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு விவசாயினுடைய மனசு மகிழ்ச்சி அடையணும்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விவசாயம் அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடிய மாதிரியான விவசாயங்களை செய்யணுன்றது தான் ஒரு உண்மையான அர்த்தம். அந்த மாதிரியான விவசாயம் தான் வந்து 1 சுரைக்காய், 2 புடலங்காய். சுரைக்காய் நடவு பண்ணோம்னா நமக்கு பந்தல்கள் வந்து அதிகமான அளவுக்கு டேமேஜ்கள் ஆகுன்றதுனால நம்ம சுரைக்காயை நம்ம நடவு பண்ணுறது இல்லைன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ஆனால் இதே நம்ம எடுத்துட்டோம்னா, நம்ம புடலங்காய் எடுத்துட்டோம்னா நமக்கு பந்தல்கள் எந்த ஒரு டேமேஜும் கொடுக்காது. அதே போல் மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறுவடையை கொடுக்கணுன்னாக்கா இந்த புடலங்காய் தான்றது தான் ஒரு விஷயம். நீங்கள் பாருங்கள், தரமான காய்கள் விளைஞ்சிருக்கு. இப்போ நம்ம நடவு பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரகம் வந்து சங்க்ரோ கம்பெனிலேருந்து அந்த ரகம் நடவு பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம விதைகள் வந்து அவானி ரக புடலங்காய்களை விதைகள் வாங்கி நடவு பண்ணோம். அந்த விதைகளை வந்து பெருமளவுக்கு எலிகள் வந்து விதைகளை எடுத்து கொறித்து சாப்பிட்டதுனால நம்மளால் அந்த விதைகளை பாதுகாக்க முடியல. இப்பயும் இந்த தோட்டத்தில் ஒரு 20-30 செடிகளுக்கு அவானி ரக புடலங்காய்கள் இருக்குது. ஆனால் அந்த ரக புடலங்காய்க்கும் இதுக்கும் வித்தியாசம் எனக்கு ஒன்றும் ரொம்ப பெருசாக புரியல, தெரியலன்றது தான் ஒரு விஷயம். இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சங்குரோ ரக புடலங்காய்கள் நல்ல தரமான அளவுக்கு விளைஞ்சிருக்கு. சங்குரோவிலையும் மைக்கோவிலையும் ரெண்டுமே ஒரே கம்பெனி. இதில் என்ன பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோன்னா, இதில் வந்து இந்த கோவை மாதிரி குட்டை காய்களும் கலந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து விலை கொஞ்சம் குறைவாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அந்த கடைக்காரர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு மனசுக்கு மகிழ்ச்சியான வந்து ஒரு அறுவடையை கொடுக்கணுன்னாக்கா இந்த மாதிரி ரகங்களை நம்ம நடவு பண்ணலான்றது தான் உண்மையாக விஷயம். இப்போ கூட நீங்கள் பாருங்கள், தரமான அளவுக்கு கொடிகள் நல்ல கனமான கொடிகளாக ஓடிட்டு இருக்குது. இப்போ இன்னும் ஒரு 10 நாட்கள் போயிடுச்சுன்னா நம்ம தோட்டம் முழுமைக்குமே காய்களாக இருக்கும். இப்போ தான் இந்த சின்ன சின்ன பிஞ்சுகளாக வச்சுருக்கு. நாம் வந்து ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி உழவு ஓட்டணும். உழவு ஓட்டுறதுனால கொடிகளுடைய வேகம் குறைஞ்சி இப்போ திரும்பியும் வேகமான அளவுக்கு கொடிகள் ஓட ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு கொடிகளையுமே பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சரியாக இன்னும் சொல்ல போனாக்கா நம்ம ஜனவரி 25 டேட்டுக்கெலாம் நல்ல நம்ம தோட்டம் வந்து ஒரு நல்ல மகசூலுக்காக காத்திருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து அவானி ரக புடலங்காய்கள். இந்த ரகத்துக்கும் நீங்கள் பாருங்கள், நம்ம சங்குரோ ரக புடலங்காயை காட்டுறோம். இதுக்கும் என்ன வித்தியாசம்? இது வந்து சங்குரோ, இது வந்து அவானி ஒன்று, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வித்தியாசம் பெருமளவுக்கு இல்லைன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம். விவசாயத்தில் நிறைய முறை வந்து இந்த விதைக்கும் நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய அவானி விதைக்கும் சங்குரா விதைக்கும் என்ன வித்தியாசம்னா விலை வந்து பாதியாக குறையுது. இது அவானி வந்து 750 ரூபா கொடுத்து ஒரு பாக்கெட் வாங்குகிறோம் 50 கிராம். ஆனால் இதே சங்குரா வந்து நமக்கு 50 கிராம் விதைகளுடைய காஸ்ட் வந்து 350 ரூபா கிடைச்சிட்டு, அப்போ வந்து நம்ம 10,000 ரூபாய்க்கு வாங்கி விதைகள் நடவு பண்ண வேண்டிய இடத்துலையே நம்ம விதைகளுடைய காஸ்ட் வந்து பாதியாக குறித்து விவசாயம் பண்ணும்போது நம்ம ஆரம்பத்திலே 5,000 ரூபாய் லாபம் அடைஞ்சிரும். இந்த மாதிரியான லாபங்கள் இன்றைக்கி இல்லாமல் போயிடுது. நம்ம விதைகளுக்கே அதிகமான காஸ்ட்டுகள் செலவு பண்ணி விவசாயம் பண்ணுறதுனால அதிகமான அளவுக்கு நம்ம விவசாயம் செலவுகள் ஆகி போயிடுது. உண்மையிலே வந்து நம்ம 5,000 ரூபாய் விதைகளுக்கு கூடுதலாக செலவு பண்ணோம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணும்பொழுது அதிகமான அளவுக்கு அது காஸ்ட் போய் நிற்கிது. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலும் செய்ய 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 அதிக காஸ்ட்டுகள் செலவழித்து விவசாயம் இன்றைக்கி செய்கிறோம். நம்ம இந்த மாதிரியான விதைகளை நடவு பண்ணும்பொழுது ஆரம்பத்திலேயே நம்மளுடைய விவசாயம் 5,000 ரூபாய் கொடுக்குது. அந்த 5,000 ரூபாய் விவசாயத்தில் முதலீடு பண்ணி அதை திரும்ப எடுக்கிறதுன்றது எவ்வளோ கடினமானது விவசாயம் செய்யக்கூடிய அனைவருக்குமே தெரியும். எங்களுடைய விவசாயம் வளரும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.